இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். பரியாசக்காரனை அடி, அப்பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான், புத்திமானை கடிந்து கொள், அவன் அறிவுள்ளவனாவான் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே மூன்று நபர்களை பற்றி நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஒன்று பரியாசக்காரனை பற்றி சொல்லுகிறது, இரண்டாவது பேதையை பற்றி சொல்லுகிறது, மூன்றாவது புத்திமானை பற்றி பேசுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை இந்த வசனத்தை படிக்கும் பொழுது நாம் நம்மை சோதித்து பார்க்க வேண்டும். அதோடு கூட பரியாசக்காரனை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார், அவனை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்கிறார். பேதையை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதையும் பார்க்க போகிறோம். அதோடு கூட புத்திமானை எப்படி நடத்த வேண்டும் என்பதையும் ஆண்டவர் இந்த வசனத்திலே அழகாக நமக்கு எடுத்து காட்டுகிறவராக இருக்கிறார். பரியாசக்காரனை பற்றி நீதிமொழிகள் ஏராளமான காரியங்களை நமக்கு பேசுகிறதாக இருக்கிறது. சங்கீதம் ஒன்று ஒன்றில் கூட பரியாசக்காரன் உட்காருமிடத்தில் உட்காராமலும் என்று சொல்லி தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரியாசக்காரர் எல்லா காரியங்களையும் குறித்தும் பரியாசம் பண்ணுகிறவர்களாய் இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொல்லி இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். அகங்காரமும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரன் என்று பேர், அவன் அகந்தையான சிந்தையோடே நடக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். யார் இந்த பரியாசக்காரர்? பெருமையுள்ளவர்கள், அகங்காரம் உள்ளவர்கள், இடும்புள்ளவர்கள், அகந்தையுள்ளவர்கள் என்று சொல்லி அநேக வார்த்தைகளாலே இவர்கள் வர்ணிக்கப்படுகிறார்கள். இவர்கள் பெருமையுள்ளவர்களாயிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மூடர்கள் என்று இவர்களை பற்றி வேதம் சொல்லுகிறது. தங்களை ஞானிகள் என்று எண்ணிக்கொள்ளுகிறவர்கள், மற்றவர்கள் எல்லாரையும் அவமதிக்கிறவர்கள், தேவனுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், தங்களுடைய சொந்த ஆலோசனையின்படி நடக்கிறவர்கள், தகப்பனுடைய ஆலோசனையை கூட ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். மறுப்பது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் பரியாசம் செய்வார்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிப்போமானால், மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாவத்தை குறித்து கூட இவர்கள் பரியாசம் செய்கிறார்கள். பாவத்திற்கு தண்டனை உண்டு, பாவத்தை கர்த்தர் விசாரிப்பார் என்று சொன்னால் அதையும் அவர்கள் கேலி செய்வார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தகப்பனுடைய ஆலோசனையை பரியாசம் செய்வார்கள், ஞானத்தையும் பரியாசம் செய்வார்கள், தேவ தண்டனையும் பரியாசம் செய்வார்கள், நரகம் உண்டென்று சொன்னால் அதையும் பரியாசம் செய்வார்கள். எல்லாவற்றையும் பரியாசம் செய்கிறவர்கள். அதனால்தான் ஆண்டவர் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லி ஆண்டவர் இப்படிப்பட்டவர்கள் அருகில் நாம் உட்காரக்கூடாது, அவருடைய பேச்சை நாம் கேட்கக்கூடாது, அவருடைய பரியாசங்களை நாம் கவனிக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். காரணம், அவர்கள் எல்லாரையும் எல்லாவற்றையும் பரியாசம் செய்கிறவர்களாக காணப்படுவார்கள். இவர்கள் எப்பொழுதுமே ஆலோசனை ஏற்றுக்கொள்ளாததினாலே இவர்கள் ஒரு பொழுதும் திருந்த போகிறதில்லை. ஒரே ஒரு காரியம்தான் அவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறதாம். அது என்னவென்று சொன்னால், பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே வாசிப்போமானால், பரியாசக்காரனுக்கு தண்டனைகளும் மூடருடைய முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். இவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற காரியம், இவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரே ஒரு காரியம் தண்டனையும் அடிகளும் தான். அது ஒன்றுதான் இவர்களுக்கு உரைக்கும், மற்ற எந்த ஆலோசனையும் இவர்களுக்கு உரைக்காது என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். அதனால்தான் ஆண்டவர் இவர்களை கடிந்து கொள்ளாதே என்பதை சொல்லுகிறார். நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வாசிப்போமானால், பரியாசக்காரனை கண்டிக்கிறவன் இலச்சை அடைகிறான், துன்மார்க்கனை கண்டிக்கிறவன் தன்னை கறைப்படுத்திக் கொள்ளுகிறான். பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதே, அவன் உன்னை பகைப்பான் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. பரியாசக்காரன் ஆலோசனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனாலே அவனுக்கு சொல்லி புத்தி வராது. அவனுக்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான், தண்டனைகளும் அடிகளும் தான். அதை தான் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பரியாசக்காரனை அடி என்று சொல்கிறார். ஒருவேளை இது அதிகாரம் உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், பெற்றோருக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம். பிள்ளைகள் பரியாசம் செய்வார்களானால் அவர்களுக்கு ஒன்றே ஒன்றுதான், அடிதான் அவர்களை மாற்றக்கூடும். அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனைகள் தான் அவர்களை பயமுறுத்தும். ஆனால் அதைவிட மற்றொரு காரியம், பரியாசக்காரன் அடிக்கப்படும் பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான் என்று சொல்லி இரண்டாவது காரியத்தை அந்த வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படி பரியாசக்காரன் அடிக்கப்படும் பொழுது பேதை எச்சரிக்கப்படுகிறான் என்று சொல்லுகிறார். இந்த பேதை யாராயிருக்கிறான் என்று சொன்னால், பேதை எல்லாவற்றையும் நம்புகிறவன், எல்லாவற்றையும் பின்பற்றுகிறவன், எல்லாம் நல்லதென்று நினைத்துக் கொள்கிறவன். அதை தான் பரிசுத்த வேதாந்தத்திலே வாசிக்கும் பொழுது பேதை நெடுக போய் தண்டிக்கப்படுவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இருபத்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். விவேகிக்கு ஆபத்து வருகிறது எப்படி தெரியும் என்று சொன்னால், அவன் முன்னதாகவே அதை உணர்கிறவனாயிருக்கிறான், அவன் அறிவுள்ளவனாயிருக்கிறான், அவன் யோசிக்கக்கூடியவனாயிருக்கிறான், அவன் ஒவ்வொரு காரியத்தையும் கேள்வி கேட்கிறவனாயிருக்கிறான். அதனாலே தான் எடுக்கப் போகிற தீர்மானத்தின் முடிவு என்னவாயிருக்கும் என்பதை அவன் உணர்கிறவனாயிருந்து முன்னதாகவே அதை அறிந்து மறைந்து கொள்ளுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பேதைகளுக்கோ அந்த தன்மை இல்லை. அவர்கள் நம்புகிறார்கள். அதனாலே அவர்கள் நல்லது என்று எண்ணி நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். தண்டிக்கப்பட்ட பின்புதான் அவர்களுக்கு தெரியும், ஐயோ தாங்கள் தவறு செய்து விட்டோம், தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று சொல்லி புலம்புவார்கள். இவர்கள்தான் பேதைகளாக இருக்கிறார்கள். மனிதர்களாகி நானும் நீங்களும் எப்பொழுது பாவத்திலே விழுந்தோமோ அப்பொழுதே பேதைகளாக மாறிவிட்டோம். பிசாசு நம்மை எளிதாக ஏமாற்றுகிறவனாயிருக்கிறான். இந்த உலகம் நம்மை ஏமாற்றுகிறதா இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற அநேகர் பேதைகளாக இருக்கிறார்கள். பரியாசக்கார ஒரு கூட்டம் உண்டு என்பது உண்மைதான். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் பேதைகளாயிருக்கிறார்கள். நானும் நீங்களும் பேதைகள் என்பதை உணர்வோமானால் நமக்கு ஒரே ஒரு வழி என்னவென்று சொன்னால் கர்த்தரை அண்டிக் கொள்வதுதான், அவருடைய ஞானத்தை அண்டிக் கொள்வதுதான், அவருடைய ஆலோசனையை பற்றி கொள்வதுதான் என்பதை மறந்து போக வேண்டாம். நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, புத்தியீனனை நோக்கி எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். புத்தியீனன் அவன்தான் பேதை. அவன் யோசிக்க தெரியாதவன், எதையும் கேள்வி கேட்டு அலசி பார்க்க தெரியாதவன், அவன் நம்புகிறவன், எளிதாக ஏமாற்றப்படுகிறான். ஆனால் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார், இவ்விடத்திற்கு வர கடவன். தேவனுடைய ஞானத்திற்கு அழைக்கப்படுகிறான். எதற்காக என்று சொன்னால், தேவன் ஒரு பொழுது நம்மை ஏமாற்ற மாட்டார். நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவர் தானே, நானே சத்தியம் என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அவருடைய வார்த்தை உண்மையாயிருக்கிறதுனாலே அது நம்மை ஏமாற்றாது. பேதுருவையும் யோவானை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் பேதமை உள்ளவர்களும் படிப்பறிவு இல்லாதவர்களும் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் வாசிக்கிறோம். ஆனால் அவர்கள் தைரியமாய் ஆண்டவரை பற்றி பேசின தைரியத்தை பார்த்து இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று சொல்லி ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். ஆம், ஒரு பேதையானவன் ஆண்டவரிடத்திலே வரும் பொழுது அவன் ஞானத்தை பெற்றுக் கொள்கிறான். அவன் தைரியம் உள்ளவனாக மாறுகிறான். சரியான காரியத்தை யோசிக்கிறவனாக, சரியான தீர்மானங்களை எடுக்கிறவனாக மாறுகிறான். பேதைகள் ஆண்டவரிடத்திலே வர வேண்டும். அப்படியானால் இந்த வசனத்திலே நாம் கவனிக்கும் பொழுது, பரியாசக்காரனை அடிக்கும் பொழுது பேதைகள் எச்சரிக்கப்படுகிறார்கள். மூன்றாவது நபர்களை பார்ப்போமானால், புத்திமானை கடிந்து கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். புத்திமான் ஏற்கனவே ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு மனிதன். அவன் ஞானமுள்ளவனாயிருக்கிறான். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதனாயிருக்கிறான். தேவனுடைய ஆலோசனைகளை பெற்றவனாயிருக்கிறான். அவனும் சில நேரத்திலே மதியீனமான காரியங்களை செய்யும் பொழுது அவன் கடிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். பரிசுத்த வேதாகமம் நம்மை எப்பொழுதும் கடிந்து கொள்ளுகிறதா இருக்கிறது. இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆம், தேவனுடைய வசனம் நமக்கு உபதேசங்களாய் கொடுக்கப்பட்டாலும் அவைகள் மூலமாக நாம் தேறினவர்களாய் மாறும்படிக்கு அது நம்மை கடிந்து கொள்ளுகிறதாக இருக்கிறது. கடிந்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். அதே புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆம், வசனத்தின் மூலமாக நாம் உபதேசத்தை மட்டும் கொடுக்கவில்லை, அது நம்மை கடிந்து கொள்ளுகிறது. எப்பொழுது நம்மை கடிந்து கொள்ளுகிறது? நாம் தவறான வழிகளை தெரிந்தெடுக்கும் பொழுது, தவறான பாதையிலே செல்லும் பொழுது அது நம்மை கடிந்து கொள்ளுகிறது. பெற்றோர் நம்மை கடிந்து கொள்வது போல தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்மை கடிந்து கொள்கிறார். போதகர் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கும் பொழுது கடிந்து கொள்ள வேண்டும். அதை நானும் நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். போதகர் மேலே கோபப்படக்கூடாது. அவர் இவ்வளவு கடினமாய் பேசுகிறார் என்று சொல்லி அவர் மேலே கோபப்படுவோமானால் நாம் புத்திமான்கள் அல்ல. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே என்று சொல்கிறார். இதே காரியத்தை நாம் எபிரேயர் பன்னிரண்டு ஐந்திலும் வாசிக்கிறோம். நம்மை சீர்படுத்தும்படியாக நம்மை அவர் கடிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். கடிந்து கொள்ளும் பொழுது அவர் நம்மை நேசிக்கவில்லை, அவர் நம்மை பகைக்கிறார் என்று சொல்லி நாம் எண்ணி சோர்ந்து போய்விடக்கூடாது. அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவன்தான் புத்திமானாயிருக்கிறான். அதனால்தான் புத்திமானை நீ கடிந்து கொள் என்று சொல்லி இந்த இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவனை கடிந்து கொள்ளும் பொழுது அவன் அறிவுள்ளவனாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கற்றுக்கொள்ளுகிறவனாயிருக்கிறான், தன்னை திருத்திக் கொள்ளுகிறவனாயிருப்பான், தன்னுடைய வாழ்க்கையிலே தான் என்ன தவறு செய்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அவன்தான் புத்திமான். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? பரியாசக்காரர்களாய் இருக்கிறோமா? நமக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரே ஒரு காரியம் தண்டனைகளும் அடிகளும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நாம் பரியாசக்காரர்களாய் இருக்கக்கூடாது, பரியாசக்காரர்களோட கூட சேரக்கூடாது என்று ஆண்டவர் சொல்கிறார். நமக்கு அடிகளும் தண்டனைகளும் வருவதற்கு முன்பதாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு காலம் பரியாசக்காரர்களாய் இருக்கக்கூடாது, பரியாசக்காரர்களோடு கூட சேரக்கூடாது. பேதைகளாய் இருப்பதும் தவறு. ஞானத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும். எதை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. நமக்கு ஞானம் மிகவும் அவசியம். தேவனுடைய ஆலோசனை தான் ஞானமாயிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பமாயிருக்கிறது. நாம் ஏற்கனவே புத்திமான்களாய் இருப்போமானால் நாம் தவறே செய்ய மாட்டோம் என்று சொல்லி நாம் எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. நாமும் தவறு செய்ய எல்லா வழிகளும் உண்டு. அப்படி நாம் தவறு செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை கடிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். தேவன் சில நேரத்திலே மனிதர்கள் மூலமாய் நம்மை கடிந்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். பெற்றோர் மூலமாய் நாம் கடிந்து கொள்ளப்படலாம்.
போதகர் மூலமாய் நாம் கடிந்து கொள்ளப்படலாம். வேத வசனத்தை நாம் படிக்கும் பொழுது நாம் கடிந்து கொள்ளப்படலாம். அப்பொழுது நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டுடைய கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்த வேண்டும். அதுதான் நமக்கு புத்தியை கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் எப்படிப்பட்டவர்களாய் யாராய் இருக்கிறோம் என்பதை சோதித்து சரியான பாதையிலே நடந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரித்து ஞானத்தின் பிள்ளைகளாக நாம் நம்மை காத்துக்கொள்வோம். அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.